Hi friends, Sorgavaasal Siddharth Viswanathan இயக்கத்துல RJ Balaji நடிச்சு வெளியாயிருக்கிற இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயிலுக்குள்ள நடக்கிற ஒரு கலவரத்தை பத்தி விசாரிக்கிற மாதிரியான திரைக்கதை அமைச்சு இந்த படத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. கைதிகளுக்கும் போலீஸுக்கும் நடக்கிற ஈகோ கிளாஸை பேஸ் பண்ணி இந்த கதையை அமைச்சிருக்காங்க. இது ஒரு உண்மை கதை அப்படின்னு சொல்லப்படுது. RJ Balaji நார்மலா நடிக்கிறது மாதிரி இல்லாம இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமாக அவரோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து இந்த படத்தை நடிச்சு கொடுத்திருக்காரு. அவரு போக இந்த படத்துல செல்வராகவன், நட்டி, கருணாஸ், சானியா ஐயப்பன், ஷராஃபுதீன், பாலாஜி சக்திவேல், ரவி ராகவேந்தர் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரும் அவங்களோட பார்ட்டை நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து செகண்ட் ஹீரோன்ற மாதிரி ஸ்பேஸ் இருக்கிற ஒரு கேரக்டர் பாத்தீங்கன்னா செல்வராகவன் தான். அவர் தான் அந்த ஜெயிலில் ஒரு டான் அப்படின்னு சொல்லப்படுறாரு. பட் இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அவ்வளவா ஒரு கன்வின்சிங்கான பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட டாமினன்ஸை காட்டுறதுக்காக கத்துற மாதிரி தான் இருக்கே தவிர அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு கன்வின்ஸ் பண்ற மாதிரி இல்லை. கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் தான் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அந்த ஃபீலை கொண்டு வரதும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபை நீங்கள் பொறுமையாக பார்த்து உட்காந்து முடிச்சிருந்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எமோஷன்ஸ் வந்து பர்சனலாக எனக்கு எந்த இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆகல. நம்மளால எந்த இடத்துலையும் ரிலேட் பண்ணிக்கவும் முடியலை. நீங்கள் ஆல்ரெடி ஜெயில் ட்ராமா படங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த படம் முக்கால்வாசி ஜெயிலே தான் எடுத்திருக்காங்க. போக இந்த படத்துல வயலன்ஸும் செக்ஷுவல் போர்ட்ரேலும் இருக்கிறதுனால இது குழந்தைகளுக்கான படம் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இந்த படத்தை போய் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.